தமிழ்நாடு பழங்குடி மக்கள் சங்கம், தமிழ்நாடு விவசாய சங்கம் மாவட்ட தலைவர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் வட்டம் வடக்கனந்தல் கிராமத்தில் மேற்கு கிராம நிர்வாக அலுவலகத்தில் இரு துறை சார்ந்த அரசு ஊழியர்கள், கிராம நிர்வாக அலுவலர், கிராம உதவியாளர் இரு தரப்பினருக்கான ஒரு கருத்து முரண்பாடால் ஒரு ஊழியருக்கு இன்னொரு ஊழியருக்கு இடையிலான ஒரு அதிகார ஆதிக்கம், அதாவது தமிழரசு விஓ வந்து கடைநிலை ஊழியரான கிராம உதவியாளர் சங்கீதா மீது ஒரு அதிகார ஆதிக்கம் நடத்துகிறாங்க. அந்த அதிகார ஆதிக்கத்திற்கு உட்படாத முரண்பட்ட சங்கீதா அவர்கள் கோபப்பட்டு சில ஆதங்கத்தை வெளிப்படுத்துகிறாங்க. இதனுடைய விளைவு இரு துறை சார்ந்த இரு ஊழியர்களுடைய ஒரு பிரச்சனை. இந்த பிரச்சனையை பிஜேபி ஒரு அரசியல் அவதூறான ஒரு அரசியலை வந்து செய்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு இருக்கிற மக்கள் பிரச்சனை, மத்திய பட்ஜெட் வந்து தமிழகத்தை புறக்கணிச்சிருக்கு, நாடெங்கும் போராட்டம் நடந்துட்டு இருக்கு, இங்க விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, விவசாயிகள் தற்கொலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. கள்ளக்குறிச்சி மாவட்டம் விவசாயம் சார்ந்த பகுதி, இங்கே மக்கள் பிரச்சனைகள் விவசாயிகள் பிரச்சனை ஏராளமா இருக்கு. ஆனா இதெல்லாம் மூடி மறைச்சிட்டு இன்னைக்கு இரு அரசு ஊழியர்களுடைய ஒரு பிரச்சனையை இந்த பகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் தா உதயசூரியன் அவர்கள் மீது ஒரு அவதூறான ஒரு அரசியல் செய்தியை வந்து பரப்பிக்கிட்டு அதுக்கு ஒரு போராட்டத்தை முன்னெடுத்து மக்கள் மத்தியிலே ஒரு நீதிக்கான போராட்டத்தை போல ஒரு வடிவமைப்பை கொண்டு வந்து ஒரு அவதூறான ஒரு செய்தி பரப்பிட்டு இருக்காங்க. இது வந்து தமிழ்நாடு விவசாய சங்கம் சார்பாகவும் பழங்குடி மக்கள் சங்கம் சார்பாகவும் நாங்கள் கண்டிக்கின்றோம். இதுல என்ன ஒரு பிரச்சனைனா, ஒரு தளபட்சமாக இன்னைக்கு துறை சார்ந்து வருவாய்த்துறை சார்ந்தும் சரி காவல்துறை சார்ந்தும் சரி இதுவரைக்கும் ஒரு தலைபட்சமான நடவடிக்கை மட்டும்தான் எடுத்திருக்காங்க. ஏன் நாங்கள் அதை சொல்றோம்னா, தமிழரசு விஓ அவர்கள் ஒரு அதிகார ஆதிக்கமாக கடைநிலை ஊழியரான சங்கீதா மீது நீங்க சேர்ல உட்காரக்கூடாது, அடங்கல் பேப்பரை வந்து அவங்க வந்து ஃபில் பண்ணி கொடுத்தாங்கன்னா அதை தூக்கி கிழிச்சு அவங்க மூஞ்சில எரியறது, அவருடைய பணிகளுக்கான வேலைகள் வாங்குவது திறன் வந்து என்னை மேடம் தான் நீங்கள் கூப்பிடணும், எனக்கு கீழ்ப்படியணும், என் முன்னாடி உட்காரக்கூடாது, மனுதாரர்கிட்ட பேசக்கூடாது, இந்த மாதிரி பல அடக்குமுறை ஒடுக்குமுறைகள் வந்து கையாண்டிருக்காங்க. இதற்கெல்லாம் முரண்பட்டு ஏற்றுக்கொள்ளப்படாத சங்கீதா வந்து அவர்கள் இவர்களுக்கு ஒத்துழைக்கலை. இதுதான் அங்கே பிரச்சனையே. இந்த ஊழியர் பிரச்சனை வந்து அரசியலாக்கப்படுது. இன்னொரு பக்கம் மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களை வந்து கணக்கெடுப்பது சம்பந்தமாக வருவாய்த்துறை அதிகாரிகளிடம் இங்கே இருக்கக்கூடிய மக்கள் பிரதிநிதியான சட்டமன்ற உறுப்பினர் உதயசூரியன் அவர்கள் கேட்கிறாரு. அவர் கேட்கறது அவருடைய ஜனநாயக உரிமை கடமை. அது அதுக்கான விளக்கம் தர்றது வந்து வருவாய்த்துறை சார்ந்த அதனால பொறுப்பு அதிகாரிகளுடைய பொறுப்பு அது. இதெல்லாம் மறுத்து இந்த செய்தியை வலைதளங்களை வந்து தவறா உதவியாளர் சங்கீதாவுக்கு வந்து இவர் உதவி செஞ்சாங்க, ஆளுங்கட்சி சப்போர்ட் அப்படின்னு ஒரு பொய்யான ஒரு அவதூறை வந்து பரப்பிட்டு இருக்காங்க. இது கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம். நாங்கள் என்ன கேட்குறோன்னா, முதல்ல வந்து சங்கீதாவை வந்து விசாரணையே இல்லாமல் சஸ்பெண்ட் பண்ணுறாங்க. சஸ்பெண்ட் பண்ணுறவங்க முழுமையாக துறை சார்ந்து ஒரு விசாரணை நடத்த வேண்டும். இருதரப்பும் என்ன பிரச்சனை அப்படிங்கிறத விசாரணை பண்ணி தான் நீங்கள் சஸ்பெண்ட் பண்ணணும். அதை கேட்காம சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. அடுத்த கட்டமாக இவங்களுக்குள்ள கடந்த நாலாம் தேதி வந்து இருதரப்பிற்கான மோதல் ஏற்படுது. அந்த மோதலில் வந்து சங்கீதா மீது சீலை கிழித்து அசிங்கப்படுத்ததான் சங்கீதா தரப்புல உதவியாளர் அவங்க சொல்றாங்க. அதே கிராம நிர்வாக அலுவலர் வந்து என்னை சாணியை வந்து மேலே தெளித்து அடிச்சிட்டாங்கன்னு சொல்றாங்க. இருதரப்புக்கான முழுமையான விசாரணையை காவல்துறையும் செய்யணும், வருவாய்த்துறையும் செய்யணும். இது ரெண்டு பக்கம் பார்த்து ரெண்டு பேருக்குமே காயங்கள் ஏற்பட்டது. ஆக ரெண்டு பேருக்கு மட்டுமே வந்து வழக்கு பதிவிட வேண்டும். ஒருதலைபட்சமாக மட்டும் சங்கீதா தரப்புல வந்து புகார் மனு கொடுப்பதற்கான கால அவகாசமும் தரல, அவங்க மருத்துவமனை சென்று சிகிச்சை பெறுவதற்கான கால அவகாசமும் தரல. வழக்கு பதிவு மட்டும் ஒருதலைபட்சமாக சங்கீதா மீது மட்டுமே பாய்ந்துள்ளது. ஒரு கடநிலை ஊழியருக்கு இந்த மாதிரி நிலைமை ஏற்படும் போது சட்டம் பாதுகாக்கப்பட வேண்டும், சமூக நீதி நாட்டில் சமத்துவமாக இருக்க வேண்டும், சட்டம் நடுநிலையாக இருக்க வேண்டும் என்பதை நாங்கள் கேட்டுக்கிறோம். அப்போ இருதரப்பான துறை சார்ந்த விசாரணை நடத்த வேண்டும், துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை மாவட்ட ஆட்சியர்கிட்ட நாங்கள் கேட்டுக்கிறோம். இன்னொரு பக்கம் பிஜேபியுடைய அவதூறு அரசியல் வந்து கண்டிக்கத்தக்கது, அதுக்கான ஒழுங்குமுறை நடவடிக்கையும் கவனத்தில் எடுத்துக்கணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். இன்னொரு பக்கம் காவல்துறை சார்ந்து வழக்கு வந்து ஒருதலைபட்சமாக பதிவிட்ட வழக்கு தமிழரசி அவர்கள் மீதும் என்ன நடந்தது என்று முழுமையான விசாரணை செய்து அதையும் வழக்கு பதிவிட வேண்டும் என்பதை கேட்டுக்கிறோம். இன்னொரு முக்கியமான செய்தி, இன்றைக்கு வந்து ஜாமீன் மனுக்கான கோப்புகள் வந்து நாங்கள் கையொப்பம் விடுவதற்கு விஓ தான் அத்தாரிட்டி. அந்த ஜாமீன் மனு கேட்கறதுக்கான இதை வந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கிழக்கு விஓஓ காந்திமதி என்பவர் அந்த வந்து நிராகரிச்சிருக்காங்க. அவங்கள வந்து வழக்கு அவங்க வந்து ஜாமீன் மனு கேட்க போனவங்கள புறக்கணிச்சிருக்காங்க, அவமதிச்சு அனுப்பிச்சுட்ருக்காங்க. அவங்க வெளியில் வந்து என்ன கழட்ட போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்போ ஒட்டுமொத்த கிராம நிர்வாக அலுவலர்களும் ஒன்று சேர்ந்து அவர்கள் செய்ய வேண்டிய பணியை செய்யாமல் விடுறாங்க. இது ஜனநாயக உரிமை மறுப்பு, இதுவும் கண்டிக்கத்தக்கதுதான். இதையும் மாவட்ட ஆட்சியர்கள் கவனத்தில் எடுத்துக்கணும். எஸ்பி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்களும் இருபக்கம் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்பதை நாங்கள் கோரிக்கையாக கேட்டுக்கிறோம்.